அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருவாழ்க, குருவே துணை. கொன்றை வேந்தன் 91 வரிகளைக் கொண்ட பாடல். ஔவையார் எழுதியது. ரொம்ப சுருக்கமாக முக்கியமாக கொலைப்புலை தவிர்த்தலை வலியுறுத்தி சொல்லியிருப்பார் இந்த பாடல்ல. அதிலும் நோன்பு என்பது என்ன? நோன்பு என்பதுவே கொன்று தின்னாமை என்று சொல்லியிருக்காங்க. இனியாவது எவ்வுயிரையும் கொல்லாமலும் புலால் உண்ணாமலும் கருணை நெறியில் வாழ்வோமாக. ஔவையார் அவர்கள் நோன்பு என்றால் என்ன என்பதை தெளிவாக நமக்கு விளக்குகிறார். நோன்பு என்பது விரதம் என்று சான்றோர் கூறுவர். அந்த விரதங்களில் தலை சிறந்த விரதமாவது பிற உயிர்களை கொன்று உண்ணாமல் இருப்பதே ஆகும்.